டாக்டர் கமலம்மா பாலகிருஷ்ணன் முதியோர் இல்லம், 30 பேர் இன்னைக்கு அங்க இருக்கிறாங்க இந்த முதியோர் இல்லத்துல. அடுத்தது அன்னை மேல்நிலை பள்ளி, 250 குழந்தைகள் அங்க படிக்கிறாங்க. முறையா அங்கீகாரம் பெற்று இருக்குது. இந்த இடம் பூரா இதோட எல்லா போட்டோவையும் எனக்கு வீடியோ அனுப்புனாங்க. நான் இதை பார்த்தேன். இதை இந்த இந்த இதெல்லாம் எனக்கு அங்கிருந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு போக முடியல, நாளைக்கு நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா எனக்கு வந்து எல்லாத்தையும் அங்கிருந்து அனுப்புனாங்க, பேருதவி பண்ணாங்க எனக்கு. அதுல எல்லா உள்கட்டமைப்பு வசதிகள்லாம் அவ்வளவு அருமையா இருக்கு. எல்லா வசதிகளோடையும் நான் சொல்றது எல்லாம் அங்க இருக்குது. அடுத்து எம்எம் தொடக்கப்பள்ளி, அதுல இன்னைக்கு 200 குழந்தைகள் படிக்கிறாங்க. முறையான நிரந்தர அங்கீகாரம் பெற்ற பள்ளியா அந்த எம்எம் தொடக்கப்பள்ளி நடக்குது. ஓய்வூதியர் இல்லம் இருக்கு, அதுல 20 முதியோர்கள் அங்க அதுல இருக்கிறாங்க. பணிபுரியும் மகளிர் விடுதி இருக்கு, 23 பேர் அதுல தங்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. தையல் பயிற்சி மையம் அங்க ஒண்ணு இருக்கு. அந்த தையல் பயிற்சி மையத்துல நம்ம தையல் பயிற்சி பெற்றோம் அப்படின்னா நமக்கு அதுக்கான சான்றிதழும் கொடுக்குறாங்க. அடுத்து இன்னொன்னு என்ன இருக்குன்னா அந்திம பராமரிப்பகம் அப்படின்னு ஒண்ணு.